அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நம்ம குடும்பத்துக்கு ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு பதிவுங்க. எல்லாருடைய வீட்லேயும் இந்த ஒரு பொருள் இல்லாமல் இருக்கவே இருக்காது. அதுதான் குப்படப்பா. குப்படப்பா தானே, குப்படப்பாக்கு என்ன மேம் சொல்ல வரீங்க அப்படின்னு நிறைய பேர் யோசிக்கலாம். ஆனால் குடும்பத்தில் ஏற்படுகின்ற பல பிரச்சனைகளுக்கு நமக்கே தெரியாமல் உள்ள ஒரு காரணத்தில் இந்த குப்பை டப்பாவும் வருது. நம்ம நிறைய பூஜைகள் பண்ணுவோம், நிறைய பணம் சம்பாதிப்போம். ஆனாலும் வீட்டுக்குள்ளே கணவன் மனைவி சண்டையாக இருக்கட்டும், இல்லை குழந்தைகளால் பிரச்சனைகளாக இருக்கட்டும், இல்லை சொல்ல முடியாத காரணத்தால் பிரச்சனை, இல்லை பண வரவுல தடை, அப்படி ஏதாவது ஒரு விஷயங்கள் நம்முடைய வீட்டில் நடந்துகிட்ருக்குன்னா நம்முடைய வீட்டில் குப்படப்பா மட்டும் கரெக்டான திசையில் இருக்கான்னு மட்டும் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம செய்கின்ற சின்ன சின்ன விஷயங்கள் கூட நம்முடைய வீட்டையே பாதிக்குங்க. அப்படி குப்படப்பா நம்முடைய வீட்டில் எங்கே வைக்கலாம், எந்த இடத்துல வச்சா குடும்பத்துக்கு நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கும், நல்ல சுபிக்ஷங்கள், பணவரவு, முன்னேற்றங்கள் இது எல்லாம் ஏற்படும், எந்த திசையில் நம்ம வைக்கவே கூடாது, அது மாதிரியான அற்புத தகவல்கள் தான் இந்த ஒரு பதிவில் தெரிஞ்சுக்க போகிறீங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். நம்முடைய சேனலை நம்ம நிறைய பதிவுகள் பார்த்துருக்கோங்க. ஒரு பணம் வந்து நமக்கு நல்ல ரொட்டேஷன் ஆகிறதுக்கு, வேறு பிரச்சனைகள் தீரத்துக்கு, கல்யாணம் நடக்கிறதுக்கு, அப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் நம்மளும் பார்த்துருக்கோம். இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய இந்த 222 மேஜிக் டேக்கு கூட நம்ம நிறைய மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக் கூட பார்த்துருக்கோம். ஆனால் நிறைய பேருக்கு நிறைய குடும்பத்தில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. ஆனால் அந்த பிரச்சனைகளுக்கு சொல்யூஷனே இல்லை. எந்த பூஜைகள் பண்ணி எங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் தீர மாட்டேங்குது அப்படிங்கிறவங்க உங்கள் வீட்டோட குப்படப்பா மட்டும் சரியான திசையில் இருக்கான்னு மட்டும் பாருங்கள். குப்படப்பால் என்ன இருக்குது அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் குப்பை டப்பாவில் ஒரு குடும்பத்தோட எல்லா விஷயங்களும் இருக்குங்க. நம்முடைய குடும்பத்துடைய ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், நமக்கு வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு கூட குப்படப்பா நம்ம வைக்கிற திசை கூட காரணம்னு சொல்கிறாங்க. அப்படி நிறைய பேர் வீட்டில் குப்படப்பா நீங்கள் பார்த்தீங்கன்னா அதை வந்து உள்ளே அதை குப்படப்பாவை கழுகி பல நாட்கள் ஆயிருக்கும், பல மாதங்கள் ஆயிருக்கும். அப்படி திறந்தாலே அவ்வளோ ஒரு வாடை, கப்புன்னு ஒரு வாடை அடிக்கும் பாருங்கள். அது வந்து தயவு செஞ்சு அது மாதிரி குப்பை டப்பாவை நீங்கள் வைக்கவே வைக்காதீங்க. ஏன்னா குப்பை டப்பாவை வாரத்துக்கு ஒரு முறையாச்சும் நீங்கள் வந்து நிச்சயமாக நம்ம வந்து க்ளீன் பண்ணியே ஆகணும். ஏன்னா அதில் இருக்கக்கூடிய ஈயோ எறும்போ கொசுவோ கண்டிப்பாக நம்முடைய வீட்டில் நம்ம ஏதாச்சும் ஒரு சாப்பாடு எப்பயாச்சும் திறந்து வச்சுருப்போம். அந்த அப்படி அதன் மூலமாகவாச்சும் நமக்கு கண்டிப்பாக அந்த உடல் உபாதைகள், நமக்கு வியாதிகள் வருங்கிறது ஒரு சயின்டிஃபிக்கான உண்மை. அதனால் எப்போ குப்படப்பா நீங்கள் வச்சுருந்தாலுமே நல்லா சுத்தமாக வைக்கணும். அதுவும் மூடி போட்டு அந்த குப்படப்பா வைக்கிறது தான் உடல் ஆரோக்கியத்துக்கும் குடும்பத்துக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. நிறைய பேர் குப்பையை இப்படி திறந்தே வைக்கிறனால அதில் இருக்கக்கூடிய அந்த கொசுக்களானது நம்முடைய வீட்டுக்குள்ளே வந்து நம்மளை கடிக்கிறப்பையோ நம்முடைய குழந்தைகளுக்கு அப்படி ஏதாச்சும் ஒரு இதை இல்லாட்டி சாப்பாட்டில் படுறது அப்படி ஆனால் கண்டிப்பாக அந்த இன்ஃபெக்ஷன் அந்த இதெல்லாம் வந்து பாதிப்புகள் நம்ம குடும்பத்துக்கு தான். அதனால் எவ்வளவோ காசு பணங்கள் நம்ம செலவு பண்ணாலும் சரி, குப்படப்பாக்கு நமக்கு அதிகமாக செலவாகாது பார்த்திங்களா. மூடி போட்ட கவர் பண்ண அந்த குப்படப்பா வாங்கி வச்சுக்கிறது குடும்பத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.
அதே மாதிரி நிறைய வீட்டில் வந்து ஒவ்வொரு ரூம்லேயும் குப்படப்பா வச்சுருப்பாங்க. குழந்தைங்க ஸ்டடி ரூமில் போய் பார்த்தீங்கன்னா பசங்க ஷார்ப் பண்ணுறதுக்காக ஒரு குப்படப்பா மாதிரி இருக்கும். அது அப்படியே திறந்த மேனிக்கு வெறும் பசங்களோட பேப்பரை கசக்கி போட்டிருப்பாங்க, அது மாதிரி இருக்கும். அது மாதிரி படுக்கிற ரூமில், பெட்ரூமில் குறிப்பாக நிறைய பேர் வீட்டில் குப்படப்பா வச்சுக்கிற பழக்கம் இருக்குது. பெரியவங்க வயசானவங்கன்னா மருந்து மாத்திரைகள் கவர்லாம் போட்டிருப்பாங்க. இல்லை நம்ம தலைமுடியே சீவுறோன்னா அந்த தலைமுடி அதுக்குள்ளே போட்டிருப்போம். அதுவும் திறந்த மேனிக்கு அப்படியே இருக்கும். இது மாதிரி நம்ம படுக்கின்ற ரூமில் இப்படி குப்பை டப்பா இருந்ததுன்னா நிச்சயமாக அது நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ் தான் கொண்டு வரும். எதிர்மறை ஆற்றல்கள், தேவையில்லாத ஒரு ஒன்றுமே இருக்காது. ஆனாலும் மனசு வந்து நம்மளது நிறைய அப்படியே ஒரு மாதிரி தேவையில்லாத விஷயங்களை அப்படி யோசிச்சுக்கிட்டே இருக்குமா. ஏன்னா மனநலம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு இப்படி குப்படப்பா நம்ம வீட்டுக்குள்ளே இப்படி அது படுக்கிற ரூமில் இருக்கிறது நமக்கு வந்து ஒரு காரணம்னு சொல்கிறாங்க. அதனால் உங்களுக்கு அப்படி கட்டாயமாக அந்த பெட்ரூமில் குப்பை தொட்டி வைக்கணும்னு நீங்கள் வச்சிங்கன்னா வெளியில் அந்த வராண்டாவோ பால்கனியோ இல்லை வேறு எந்தாவது இடத்துல நீங்கள் வச்சுக்கலாமே ஒழிய பெட்ரூமில் வைக்கவே கூடாது. அதே மாதிரி சுவாமி ரூம் குப்பைன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சுவாமி ரூம்குள்ளே வச்சுருப்பாங்க. சாமி ரூம் குப்பை தானேன்னு சொல்லிட்டு அந்த பழைய பூக்கள் திரி இதெல்லாம் போட்டிருப்பாங்க. அது மாதிரி சாமி ரூம்லேயும் இந்த குப்பையை நீங்கள் வைக்கவே கூடாதுங்க. அடுத்த விஷயம் நம்முடைய அடுப்படி. அடுப்படியில் நிறைய பேர் வந்து குப்படப்பா வந்து அது கட்டாயமான ஒரு விஷயந்தான், வேறு வழியே இல்லை. நம்ம என்ன தான் சுத்தமாக வைக்கணும்னு வச்சாலுமே நமக்கு அடுப்படியில் நமக்கு அந்த ராத்திரி வேலைகள் முடிகிற வரைக்கும் குப்பைகள் ஏதாச்சும் ஒரு சின்ன சின்ன குப்பைகள் வந்துகிட்டே இருக்கும். அப்படி வேறு வழியே இல்லாததுனாலும் அந்த குப்பையை நம்ம எந்த இடத்துல வைக்கணும், எந்த திசையில் வைக்கணுங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்குவோம். குறிப்பாக நமக்கு வீட்டுடைய அந்த வடக்கு திசை, நம்முடைய வடக்கு திசையானது முழுக்க முழுக்க ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய குபேர திசைன்னு கூட சொல்கிறாங்க. அந்த வடகிழக்கு திசைன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த இடத்துல சிவபெருமானே குடியிருப்பதாக ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால் வடக்கு திசை மற்றும் வடகிழக்கு திசை இந்த இடத்துல குப்பை தொட்டி எக்காரணம் கொண்டு வைக்கக்கூடாதுங்க. அப்படி அதே மீறி நம்ம வச்சுருந்தோன்னா நம்ம குடும்பத்துக்கு தேவையில்லாத எதிர்மறை ஆற்றல்கள், அது மட்டும் இல்லாமல் பொருளாதார பிரச்சனைகள் இருக்குது, பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ஆரோக்கிய பிரச்சனைகள், இது எல்லாமே நமக்கு அதிகரிக்குமா. அதே மாதிரி நம்ம வந்து கிழக்கு திசையிலும் குப்பை தொட்டியை வைக்கவே கூடாது. ஏன்னா அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு மன அழுத்தமானது அதிகரிக்கும். ரொம்ப அப்படியே எல்லார் கூட இருந்தாலுமே அவங்க மட்டும் தனியாக அப்படியே ஒரு மாதிரி லோன்லியாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆக ஆரம்பிக்குங்கிறாங்க. அது அப்படியே கொஞ்சம் நாளாக நாளாக மன அழுத்தமானது அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் கிழக்கு திசையில் நீங்கள் எக்காரணம் கொண்டும் குப்பை தொட்டி வச்சிங்கன்னா அந்த குடும்பத்தில் வந்து முன்னேற்றத்தில் அந்த பாதிப்புகள் ஏற்படுத்தும், தடைகளை உண்டாக்குங்கிறாங்க. அதே மாதிரி தென்கிழக்கு திசை, அதாவது மங்களகரமான திசை, அக்னி மூலை, அந்த நெருப்போட ஒரு இடம் கூட சொல்லுவாங்க. அந்த ஒரு மூலையில் நம்ம குப்பை தொட்டி வச்சோன்னா வருமானங்களானது நமக்கு கம்மியாக ஆரம்பிக்கும், தேவையில்லாத செலவுகள் நம்ம குடும்பத்தில் அதிகரிக்க ஆரம்பிக்குமா. அதே மாதிரி தெற்கு திசை, தெற்கு திசைங்கிறது நமக்கு எப்பயுமே வந்து யமனுக்கு உரிய திசை தான். இந்த இடத்துல குப்பை தொட்டி எக்காரணம் கொண்டு வைக்கக்கூடாதுங்கிறாங்க. அப்படி நம்ம வச்சுட்டோன்னா நமக்கு வறுமைகளானது குடும்பத்தில் அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் நெகட்டிவ் தாட்ஸ் வீட்டுக்குள்ளே தேவையில்லாமல் அதிகரிச்சுட்டே இருக்கும். ஒரு தொழிலே பண்ணுறோன்னா அந்த தொழிலில் பல பிரச்சனைகளை ஆக்கி வீட்டில் அப்படியே ரொம்ப முடக்கத்தை உண்டாக்கும் அப்படிங்கிறாங்க.
அதே மாதிரி தான் தென்மேற்கு திசையிலையும் நம்ம வந்து குப்பைகளை வந்து அங்கே வச்சாலுமே குடும்பத்துக்கு நல்லதில்லை. இப்படி எல்லா மூலையிலையுமே நம்ம வேணாம் வேணாங்கிறோம். அப்போ எந்த திசையில் வச்சாதான் குடும்பத்துக்கு நல்லது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கரெக்டாக வாஸ்து பிரகாரம் குப்பை தொட்டியை வந்து வடமேற்கு திசையில் நம்ம வைக்கிறதுங்கிறது ரொம்ப சிறந்த ஒரு இடம். ஏன்னா நம்ம ஒரு வீடு கட்டுறப்பே பாருங்கள், அந்த வடமேற்கு அதாவது நார்த் வெஸ்ட்டு அந்த இடத்துல தான் நீங்கள் வந்து செப்டிக் டேங்க் வச்சுருப்போம். இல்லை அந்த கழிவு நீரெல்லாம் போகக்கூடிய சோக் பீட் இருக்குது. அது மாதிரியான கழிவுகள் விஷயம் எல்லாமே வந்து நமக்கு இந்த வடமேற்கு மூலையில் மட்டும்தான் இருக்கும். அதுவும் இந்த குப்பை தொட்டியை அந்த வடக்கு சார்ந்து அப்படி வைக்காமல் மேற்கு சார்ந்து வடமேற்கு பகுதியில் நம்ம வைக்கிறதுங்கிறது தான் கூடுதலான விசேஷம். ஏன்னா அந்த இடத்துல இப்படி நம்ம குப்பை தொட்டியை வந்து வச்சுட்டு நம்ம எடுத்து மாற்றுறப்ப குடும்பத்தில் நம்ம என்ன ஒரு பணப்பிரச்சனைகள் எதுவுமே வராமல் நிதிநிலை சிக்கல்கள்லாம் இருக்காதாம். நமக்கு வந்து பணம் வருவதற்கான அந்த தடைகள் இது எல்லாமே முறியடிக்கக்கூடிய ஒரு பகுதிங்கிறாங்க. அதனால் நிச்சயமாக குப்பையை வந்து நீங்கள் அந்த இடத்துல நீங்கள் வைங்க, அதுதான் நமக்கு பெஸ்ட்டு. இப்போ நிறைய பேர் ஒரு கேள்வி கேட்கலாம், இப்போ சொந்த வீடாக இருந்தால் நீங்கள் இது மாதிரி சொல்கிற விஷயங்கள்லாம் பார்த்து பார்த்து நம்ம பண்ணலாம். இப்போ வாடகை வீட்டில் இருக்கிறோம், அப்படிப்பட்டவங்க நம்ம என்ன பண்ணுறது? வேறு இடமே இல்லை. இப்போ அப்பார்ட்மெண்ட்ஸ்னால் கீழே ஒரு இடத்துல வச்சுருப்பாங்க. அப்படி என்ன பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய வீட்டிலேயே வந்து நீங்கள் எந்த இடம் வடமேற்கு இதுன்னு பார்த்துக்கோங்க. அப்படி குப்பை வைக்கிறதா இருந்தால் அந்த ஒரு வடமேற்கில் சின்னதான ஒரு டப்பா மாதிரி வச்சுட்டு அப்படி நீங்கள் வெளியில் கொண்டு போய் அந்த குப்பையை வந்து நம்ம டிஸ்போஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வீட்டோட என்ட்ரன்ஸில் குப்பை வைக்கிறது, நம்ம அதாவது வெளியிலேருந்து யாராச்சும் வரப்போ அப்படி டக்குன்னு கண்ணில் படுற மாதிரி குப்பை தொட்டி வைக்கிறது, அந்த குப்பை வந்து இப்படி ஓப்பனாக வைக்கிறது, அது மாதிரியான விஷயங்கள் பண்ணோன்னா நிச்சயமாக நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ் வருங்கிறாங்க. அது மாதிரி குப்பை டப்பா கூட நம்ம ப்ளூ கலரில் இருக்கக்கூடிய டப்பா வந்து வாஸ்து ரீதியாக நம்ம வந்து நீங்கள் அந்த கலரில் நீங்கள் வீட்டுக்கு உபயோகப்படுத்துனீங்கன்னா குடும்பத்துக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். மற்றபடி மஞ்சள், அந்த ரெட்டு இது மாதிரி உள்ளதை அது மாதிரியான கலர்ஸ் மற்ற கலர்ஸ்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு ப்ளூ கலரில் இருக்கக்கூடிய குப்பை டப்பா யூஸ் பண்ணோன்னா வாஸ்து ரீதியாக ரொம்ப நல்லாயிருக்கும் குடும்பத்துக்கு அப்படிங்கிறாங்க. இந்த ஒரு சின்னதான டிப்ஸையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ கிச்சனில் வேறு வழி இல்லாமல் இப்போ ராத்திரி தூக்கி போட முடியாது. அப்படி கிச்சனில் நம்ம குப்பை வச்சே ஆகணும் கட்டாயம் இருக்கிறவங்க மூடி போட்ட குப்பை டப்பாவை இந்த கிச்சனுக்குள்ளேயே இருக்கக்கூடிய அந்த வடமேற்கு மூலை அந்த இடத்துல நம்ம குப்பை டப்பாவை வச்சுக்கலாம். இப்படி சின்ன சின்ன டிப்ஸு, வெறும் குப்பை டப்பா தானே நம்ம நினைப்போம், ஆனால் நிறைய விஷயங்கள் நமக்கு வந்து குப்பை டப்பாவில் இருக்குங்க. அதனால் சின்ன சின்னதான ஒரு மாற்றங்கள் நம்ம குடும்பத்துக்காக நாங்கள் செஞ்சு பாருங்களேன். கண்டிப்பாக இந்த சின்ன மாற்றங்களை நம்முடைய வீட்டுக்குள்ளே பெரிய பெரிய மாற்றங்கள், நல்ல மாற்றங்களை கொண்டு வரும். அதனால் குப்பை டப்பாவை உங்கள் வீட்டில் எந்த இடத்துல வச்சுருக்கீங்கன்னு பார்த்துட்டு நம்ம சொல்லுகின்ற முறையில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். வாழ்க்கையிலையும் குடும்பத்திலையும் சரி நல்லதொரு முன்னேற்றம், நல்ல ஒரு பணவரவு, நிம்மதி, சந்தோஷம் இது எல்லாமே ஏற்படுங்க. இந்த பதிவானது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள், சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.